Hi friends, welcome back to our channel. நம்ம சேனலை மறக்காமல் லைக் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கான ப்ரோமோவில் என்ன நடக்குது பார்த்தீங்கன்னா, ரம்யா தீபா ரெண்டு பேருமே சாமியாரை பார்க்கறதுக்காக காரில் போயிட்டுருப்பாங்க. அப்போ ரம்யா மனசுக்குள்ளேயே நினச்சிப்பாங்க, இந்த தீபாவை சாமி புடவை கட்டிட்டு அந்த இடத்துக்கு கூப்பிட்டு போகக்கூடாது, எப்படியாச்சும் இதை மாற்றி ஆகணும், என்ன பண்ணலான்னு யோசிச்சுட்டு பார்த்தீங்கன்னா தீபா கிட்ட எனக்கு ரொம்ப தலை வலிக்கிற மாதிரி இருக்குது, நம்ம காரை ஓரமாக நிறுத்திட்டு அங்கே இருக்க டீ கடையில் டீ குடிச்சிட்டு போகலாமா அப்படின்னு வந்து கேட்பாங்க. அது கேட்டால் தீபாவும் சரி அம்மு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அப்போ ரம்யா வந்துட்டு நானே போய் வாங்கிட்டு வரேன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா டீ கடைக்கு போய்ட்டு ரெண்டு டீ வாங்கிட்டு வந்துட்டு காரோட விண்டோ வழியாக தீபாக்கு டீ கொடுக்குற மாதிரி அவங்க சாரியில் அந்த டீயை ஊற்றி விட்டுருவாங்க. அப்போ தீபா வெளியே வருவாங்க. ரம்யா வந்துட்டு சாரி தீபா, தெரியாமல் நான் இந்த டீயை உன் மேலே ஊற்றிட்டேன் அப்படின்வாங்க. அதை கேட்ட தீபா வந்துட்டு நீ என்ன வேணும் நான் பண்ண போகிறேன், தெரியாமல் தானே பட்டுச்சு, பரவாயில்ல விடு அம்மு அப்படின்னு வந்து பேசிகிட்டு இருப்பாங்க. அப்போ அம்மு வந்து மனசுக்குள்ளேயே நினச்சிப்பாங்க, இது எல்லாமே நான் வேணும்னே தான் பண்ணிட்டுருக்கேன் தீபா, உன்னை இந்த சாமி கட்டின புடவையோட அந்த போலீஸ் சாமியாரை பார்க்கறதுக்கு கூப்பிட்டு போகக்கூடாது, நீ இந்த புடவையை மாற்றி ஆகணும், அதுக்காக தான் நான் இது எல்லாமே பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு வந்து யோசிச்சுட்டு தீபா கிட்ட நீ இந்த புடவையோடு எப்படி வந்து ஆசிரமத்துக்கு வருவ, நீ வேணா வேறு புடவையை மாற்றிக்கிறியா அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதுக்கு தீபா வந்து இல்லை அம்மு, இது வந்து அத்தை சாமி கிட்ட வச்சு எனக்காக வாங்கிட்டு வந்த புடவை, இதே கட்டிட்டு வரேனே அப்படின்வாங்க. அதுக்கு ரம்யா வந்துட்டு இல்லை, நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சாமியாரை பார்த்து பரிகாரம்லாம் கேட்கறதுக்கு போகிறோம், இந்த மாதிரி அழுக்கு புடவையோடு போனால் நல்லா இருக்காது, அதுக்காக தான் சொல்கிறேன், வா நம்ம கடைக்கு போயிட்டு வேறு ஒரு புடவை எடுத்து மாற்றிட்டு போகலாம் அப்படின்வாங்க. அதை கேட்ட தீபாவும் சரின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரம்யா கூட கிளம்பி போவாங்க. இப்படியே இந்த ப்ரோமோ எண்ட் ஆகும். நெக்ஸ்ட் எபிசோடில் என்ன நடக்குது தெரிஞ்சுக்க நம்ம சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.